உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம், அன்றாடம் எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். வல்லாரை என்ற ஒரு மூலிகை, சென்டெல்லா ஏசியாட்டிகா என்று அதற்கு பெயர். அதனோடு உத்தாமணி, பெர்குலேரியா டேமியா என்று தாவர பெயரை பெற்றிருப்பது உத்தாமணி. உத்தாமணி இலை, வல்லாரை இலை இரண்டையும் சம அளவு எடுத்து விழுதாக ஒரு சேர அரைத்து அதை ஒரு கழற்சிக்காய் அளவு அன்றாடம் காலையிலே சாப்பிட்டு வருவதனாலே பெண்களினுடைய மாதவிலக்கு சிக்கல் என்பது தீர்ந்து போகிறது. அது மட்டும் அல்லாமல் முறையற்ற மாதவிலக்கு என்கின்ற இர்ரெகுலர் பீரியட் என்கின்ற நிலையிலே இருந்து அவர்களுக்கு விடுதலை ஏற்பட்டு மகப்பேறு ஏற்படுகின்ற ஒன்றாக இந்த மருந்து விளங்குகிறது. The female infertility என்கிற நிலையிலே இருந்து விடுதலை ஏற்பட்டு பிள்ளை பேறு உண்டாக இந்த உத்தாமணியும் வல்லாரையும் ஒரு காரணமாக அமைகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, சாண்டலம் ஆல்பம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது தி சாண்டல் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற சந்தனம். இந்த சந்தன கட்டையை கல்லிலே அரைத்து நீர்விட்டு இழைத்து விழுதாக்கி அன்றாடம் காலையிலே ஒரு புளியங்கொட்டை அளவுக்கு உள்ளுக்கு சாப்பிட்டு வந்து மேலே வெந்நீர் பருகுவதனாலே அல்லது பால் பருகுவதனாலே இந்த வெள்ளை போக்கு என்கின்ற லுகேரியா, வெள்ளை ஒழுக்கு என்கின்ற கொனேரியா இவையெல்லாம் சென்று சிறுநீர் தாரையிலே ஏற்படுகின்ற எரிச்சலை போக்கி சிறுநீரை தாராளமாக வெளித்தள்ளக்கூடிய குளிர்ச்சி தரக்கூடிய ஒன்றாக சந்தனம் விளங்கும். அதனோடு முகப்பொலிவும் அதிகமாகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, ரோசா சென்டிஃபோலியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது த ரோஸ் ஃப்ளவர் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, குலாப் என்று வடமொழி பெயரை பெற்றிருப்பது, சிற்றாமரை, ரோஜாப்பூ என்றெல்லாம் தமிழ் பெயரை பெற்று விளங்குவது. இந்த ரோஜா பூக்கள் மிகுந்த மனம் தரக்கூடியதாக விளங்குகிறது. இது ஒரு அரோமா என்கின்ற மணத்தை பெற்றிருப்பதனாலே அரோமா தெராப்பி என்கின்ற வகையிலே மனமே மருந்தாகி நமக்கு பயன் தருகிறது. இதனுடைய மணத்தை முகர்வதனாலே த மூட் எலிவேஷன் என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்திலே, அதாவது மனோநிலையிலே ஏற்படுகின்ற மாற்றத்தை போக்கக்கூடியதாக, மனதுக்கு இதத்தை தரக்கூடியதாக விளங்குகிறது. மனோரம்யமானது என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே மனதுக்கு உகந்ததாக விளங்குகிறது. இதை உள்ளுக்கு பயன்படுத்துவதனாலே உஷ்ணத்தை தணிக்கக்கூடியதாக விளங்குகிறது. த ஹார்மோனல் இன்பேலன்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையிலே குறிப்பாக அமினோரியா என்கின்ற மாதவிலக்கு சரியாக வாராத நிலை, அந்த நிலையை போக்கக்கூடிய ஒன்றாக இது விளங்குகிறது. மாதவிலக்கை தூண்டக்கூடியது மட்டுமல்லாமல் அந்த மாதவிலக்கு காரணமாக இருக்கின்ற அனீமியா என்கின்ற இரத்த சோகையை போக்கக்கூடியதாக இந்த ரோஜாப்பூ விளங்குகிறது. அன்றாடம் ஒரு ரோஜா இதழை பாலிலிட்டு நாம் பருகுவதனாலே வயிற்று புண்களை ஆற்றுவதாக, இந்த குடல் அல்சர், பெப்டிக் அல்சர் என்றெல்லாம் சொல்லுகின்ற புண்களை ஆற்றுவதாக திகழ்கிறது. இதனுடைய துவர்ப்பு தன்மை இரத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடியதாக, கட்டக்கூடியதாக விளங்குகிறது. வாயிலிட்டு மெல்லுவதனாலே இது ஒரு ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஃபங்கல் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று பற்களுக்கு, ஈறுகளுக்கு பலம் தரக்கூடியதாக திகழ்கிறது. வாய் துர்நாற்றத்தை போக்குவதாக விளங்குகிறது. இதை சாதாரணமாக தேனில் ஊற வைத்து குல்கந்து என்று சாப்பிடுவார்கள். அப்படி சாப்பிடுகின்ற பொழுது வயிற்று போக்கை நிறுத்தக்கூடிய ஒன்றாக, குறிப்பாக சீத பேதியை தடுக்கக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. இந்த ரோஜாவை எப்படி மருந்தாக்கி பார்ப்பது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு ரோஜா பூக்களை பயன்படுத்தி வயிறு மற்றும் குடலில் ஏற்படக்கூடிய புண்கள், பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல ஏற்படக்கூடிய அதிகப்படியான வயிற்று வலி, இரத்த சோகை, வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து, அதே போல ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான பித்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: ரோஜா பூக்கள், கற்கண்டு, பசும்பால். ஒரு பாத்திரத்துல கொஞ்சமா நீர் விட்டு கற்கண்டு மற்றும் ரோஜா இதழ்கள் சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். கற்கண்டு நாம இங்க பொடி பண்ணி வச்சிருக்கோம். இந்த கற்கண்டு பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம புண்களை கழுவுவதற்காக ரோஜா இதழ்கள் நீர்ல இட்டு கொதிக்க வச்சு பயன்படுத்தலாம். அப்படி நம்ம வெளிப்புறமா பயன்படுத்தும் போது கற்கண்டு சேர்க்காம வெறும் தண்ணியில ரோஜா இதழ்களை மட்டும் சேர்த்து அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு கஷாயமாக்கி வடிகட்டிட்டு அந்த நீரை கொண்டு புண்களை வாஷ் பண்ணிட்டு வரும்பொழுது புண்கள் சீக்கிரமா ஆறும். அதே போல சோர் த்ரோட் இருக்கும்பொழுது நம்ம இந்த நீரை கொண்டு வாய் கொப்பளிச்சுட்டு வரும்பொழுது நமக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் கம்மியாகும். கண்கள்ல எரிச்சல் இருக்கும்பொழுது ரோஜா பூக்களை தண்ணியில நல்லா நினைச்சு வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த தண்ணியை எடுத்து நம்ம கண்களை வாஷ் பண்ணிட்டு வரும்பொழுது கண்கள்ல இருக்கக்கூடிய சிவப்பு தன்மை கம்மியாகும். இது ஒரு கூலண்டாவும் ரெஃப்ரிஜரண்டாவும் செயல்படும். நம்ம கற்கண்டோட இந்த ரோஜா இதழ்கள் சேர்த்துக்கலாம். நம்ம மருந்துக்காக பயன்படுத்தும் பொழுது எப்பவுமே நாட்டு ரோஜா வகைகள் பயன்படுத்தணும்.
அதே போல மருந்துகள், ரசாயன மருந்துகள் தெளிக்காத பூக்களை நம்ம பயன்படுத்தணும். நீரோட கற்கண்டு மற்றும் ரோஜா இதழ்கள் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இதை வடிகட்டாம இந்த ரோஜா இதழ்களோட சேர்த்து சாப்பிடணும். நம்ம இதோட கொஞ்சம் பசும்பால் சேர்க்கணும். இந்த ரோஜா இதழ்கள்ல இருக்கக்கூடிய அந்த துவர்ப்பு சுவை தான் புண்கள் ஆற்றக்கூடிய மருந்தா செயல்படும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ரத்தத்துல அதிகப்படியான பித்தம் இருக்கிறதுனால உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் வரும். அப்படி இருக்கிறவங்க தொடர்ந்து ரோஜா இதழை நீர்ல இட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்டுட்டு வரும்பொழுது அவர்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான பித்தமானது மலத்தின் மூலமா வெளியேறும். பித்தம் அதிகரிக்கிறதுனால ஏற்படக்கூடிய அந்த நோய்களும் கட்டுப்படும். இந்த ரோஜா இதழ்கள் நல்லா வேகணும் இந்த நீர்ல. நமக்கு தோல்ல நமைச்சல் அல்லது எரிச்சல் ஏதாவது இருந்தது அப்படின்னா நம்ம ரோஜா இதழ்களை அரைச்சிட்டு மேல்பற்றா நம்ம போட்டுட்டு வரும் பொழுது அந்த எரிச்சல் கம்மியாகும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா அலர்ஜி ஏற்படும் பொழுது தோல்ல அதிகப்படியான தடிப்பு உண்டாகும், உஷ்ணம் ஏற்படும். அப்படி இருக்கக்கூடிய தடிப்பு மற்றும் உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய மருந்தாகவும் இந்த ரோஜா இருக்கும். இந்த ரோஜா இதழ்களை வடிகட்டாம நம்ம அப்படியே எடுத்துக்கணும். இதோட காய்ச்சிய பசும்பால் சேர்த்துக்கலாம். அதிக அளவு மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு வரவங்களுக்கு வயிற்றுல அதிகப்படியான வயிற்று வலி ஏற்படும், அசிடிட்டி உண்டாகும், அவர்களுக்கு அல்சர் இருக்கக்கூடும். அப்படி இருக்கிறவங்க இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு அல்சர் கம்மியாகும், வயிற்று வலியும் குறையும். சர்க்கரை நோயாளிகள் கற்கண்டு சேர்க்காம இந்த மருந்தை எடுத்துக்கலாம். ரோஜா இதழ்கள், கற்கண்டு மற்றும் பால் சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல ஏற்படக்கூடிய அதிகப்படியான வயிற்று வலியை போக்கக்கூடிய மருந்தாகவும் வெள்ளைப்படுதலை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் செயல்படும். வயிற்றில் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, சிற்றாமரை பூவால் சேர்ந்த மலக்கட்டு விழும், வெப்பு, அதிதாகம், ஓக்காளம் இவை அத்துணையும் போகும் என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே சொல்லப்பெற்றிருக்கிறது. மருத்துவத்தை பாடலாக எழுதி அகத்தியர் நமக்கு கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார். அதிலே இப்படி சிற்றாமரை பூவாலே சேர்ந்த மலக்கட்டு விழும், பழமலம் என்று சொல்லுவார்கள். கெட்டியாக கட்டி வெளிவருவதற்கு சிரமப்படுகின்ற நிலை. அப்பொழுது எனிமா என்று சொல்லுகின்ற நீர் பீச்சி அந்த மலத்தை எடுக்கக்கூடிய நிலை ஏற்படும். அப்படிப்பட்ட மலத்தை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக இந்த சிற்றாமரை நமக்கு உணவாகி மருந்தாகி பயன் தருகிறது. ஓக்காலம் என்று சொல்லக்கூடிய கொமட்டல், நௌசியா, வாமிட்டிங் என்கின்ற நிலையிலிருந்து விடுதலை தருகிறது. அதிதாகம் என்கின்ற நா வறட்சி இவற்றை போக்குகின்ற ஒன்றாக விளங்குகிறது. உடலுக்கு குளிர்ச்சி தருகிறது, உள் உறுப்புகளுடைய புண்களை ஆற்றுகிறது, சிறுநீர் தாரையில இருக்கின்ற எரிச்சலை தணிக்கிறது. கண்கள் எரிச்சலாக இருக்கின்ற நிலையிலே கண் சிவந்து இருக்கின்ற நிலையிலே இரண்டு கண்களிலேயும் ஒரு ரோஜா பூவை வைத்து சிறிது நேரம் கட்டி வைத்திருந்து எடுப்பதினாலே அந்த கண்களுக்கு குளிர்ச்சி ஏற்படும், கண் எரிச்சல் சிவப்பு என்பது காணாமல் போகும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, இந்த ரோஜாவை வாழையிலிட்டு வடிநீராக்கி அதை பன்னீராக நாம் பெறுகின்றோம். இந்த ரோஜா பூ கிடைக்காத நிலையிலே ஒரு துணியிலே அந்த பன்னீரை நனைத்து கண்களுக்கு மேலாக பற்றாக போடுகின்ற பொழுதும், உள்ளுக்கு ஓரிரு தேக்கரண்டி சாப்பிடுகின்ற பொழுதும் இந்த ரோஜா பூவினுடைய மருத்துவ குணங்களை அந்த பன்னீர் தரும் என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, ரோஜா எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.